இலங்கையில இப்ப நாங்க வந்து மன்னார்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்துக்கு வந்திருந்தோம். ஏற்கனவே நான் போன காணொலியில உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா வவுனியா சிறைச்சாலைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சந்திக்கிறதுக்காக நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி என்னோட இரண்டு மூணு நண்பர்களும் வந்திருந்தவங்க.
நேற்றைய தினமே வந்து அவருடைய அண்ணா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா சிறைச்சாலைக்கு வந்திருக்கார். வந்து அவரோட பேசியிருக்காரு. பேசிட்டு அவருக்கு தேவைப்படுற பொருட்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இன்றைய தினம் நாங்கள் வந்து அவரை தொடர்பு கொண்டு இங்க வந்துட்டு என்ன சொல்றது, அங்க இருக்கிற அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம் நாங்க ஏதாவது கொடுக்கணுமா அவங்களுக்கு, அவருக்கு தேவைப்பட்டிருக்கான்னு சொல்லி. பட் அவருக்கு எல்லா பொருட்களுமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லி நான் இதுக்குரிய பதிவுகள் எல்லாமே செஞ்சுட்டு அவரை போய் பார்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில போய் பார்க்கும்போது அதுக்கு சிறைச்சாலை இருக்கக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விரும்பினா மட்டும்தான் அவங்களை பார்க்கலாம். ஸோ நான் டாக்டர் அர்ச்சுனாவை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவர் வந்து யாரையுமே பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன சொன்னா அவர் வந்து நேற்று அவங்களோட அண்ணா வந்துட்டு போன பிறகு இன்றைக்கும் அவங்களோட அண்ணா ட்ரை பண்ணிருக்காரு அவரை போய் பார்க்கறதுக்கு. பட் இன்றைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து அவர் யாரையுமே சந்திக்க விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மற்றது அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உணவு தவிர்ப்புகள் இருக்கிறாரா, அவர் சாப்பிடாம இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. பட் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுறாரு. ஸ்டார்ட்ல அப்படிதான் இருந்திருக்காரு அந்த முதலாவது நாள். பட் இப்போ வந்து சாப்பிடுறாரு அப்படின்ற தகவல் தான் வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது. அதே மாதிரி அவர் வந்து என்ன சொல்றது, அவர் படுக்கக்கூடிய இடங்கள், அவருக்குரிய சேஃப்டி, குளிக்கிறேன்னு சொல்லி அவருக்குரிய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா சரியான முறையில் அங்க இருக்கு அப்படின்ற தகவல் தான் கிடைச்சிருக்கு. மற்றது நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு அண்ணா ஒருத்தர் உள்ள இருந்தார். ஸோ அவரை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போயிருந்தாங்க. போற வழியில பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டரை வந்து பார்க்கக்கூடிய ஒரு இது கிடைச்சது. ஒரு ஷோர்ட்ஸ் ஒன்றையும் அடிச்சுட்டு ஒரு டி ஷர்ட்டையும் போட்டு பார்க்க இனியிலிருந்து பாவமா இருந்தது. என்ன சொல்றது, சிரிப்பு வந்தா கூட அவரை பார்க்க பாவமா இருந்தது. ஆனா அவர் வந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. உள்ளுக்கு இருந்து சிரிச்சுட்டு கையெல்லாம் அப்படி ஆட்டி காட்டினவர். கிட்ட போய் கதைக்க முடியாது. என்னன்னு சொன்னா எந்த நபரை நாங்க பார்க்க போறோமோ அவரோட மட்டும்தான் பேசலாம். ஸோ அங்க இருந்து ஒரு வயசு போன ஐயா, ஒரு சின்ன தம்பி அப்படின்னு சொல்லி அவருக்கு பதிலா கொஞ்சம் கூட்டம் இருந்தாங்க. எல்லாரோடையும் வந்து அவர் காய்ச்சி கொண்டிருந்தது தெரிஞ்சது. எங்களை பார்த்து சிரிச்சுட்டு கை காட்டினவர். நான் எப்படி இருக்கீங்க டாக்டர் அப்படின்னு கையால கேட்டாலும் நல்லா இருக்குன்னு அப்படின்ற மாதிரி காட்டினவர். ஸோ நாளைய தினம் அவரோட வழக்கு விசாரணை மன்னார் நீதிமன்றத்துக்கு வந்து வரப்போகுது. ஸோ மிச்ச விஷயங்களை நாங்கள் நாளைக்கு பார்க்கலாம். ஆஹ் அவ்வளோ சொல்லலாம். என்ன சார், எங்களுக்காக ஒரு மனுஷன் வந்து மன்னாருக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு பிரச்சனையை பத்தி பேசி பேசின விதம் தவறா இருக்கலாம், ஆனா பேசின விஷயம் சரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இப்ப வந்து சிறைச்சாலைக்கு போகிற ஒரு நிலைமையில இருந்திருக்கிறார். பார்க்க உண்மையாவே பாவமா இருந்தது. அது என்ன சொல்ல, போட்டோ எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது உள்ளுக்கு. ஆனா அவர் இருந்தது அப்படிதான். ஒரு நிலத்துல கீழே ஒரு ஷார்ட்ஸையும் ஒரு ஒரு ஜேசி மாதிரி ஒன்றையும் போட்டு வச்சு காய்ச்சி கொண்டிருக்கிற உள்ளுக்கு மனுஷன் வந்து அதை கவலைப்படுகிறது சிரிச்சு கொண்டிருந்தார். பட் அவருக்கு வந்து டயபெட்டிக்ஸ் இருக்குது. ஸோ அது சம்பந்தமான மெடிக்கல் சம்பந்தமான ஹாஸ்பிட்டலுக்கும் அவர் போய் வந்திருக்கார். அது வந்து அங்க இருந்த வந்து தகவல் எனக்கு கிடைச்சது. ஸோ அதுக்கு போய் போயிட்டு வந்து இப்போ ஓகே, அவர் நல்லா தான் சிரிச்சு கொண்டிருக்கிறார். நாளைய தினம் நீங்க நினைக்கிற மாதிரி அவர் வந்து இங்க எங்கட நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட அது சம்பந்தமான விசாரணைகளுக்கு பின்பு அவர் விடுதலை செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மிச்ச விஷயங்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணணும்.